வணக்கம். இது Lanka Tamil Newsஇன் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கையின் காற்றாலை மின் திட்டத்தில் இருந்து விலகிய அதானி, அனுர அரசாங்கம் விரும்பினால் எதிர்கால கூட்டிணைவுக்கு தயார் எனவும் கருத்து. இன்று ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்றுள்ள கலந்துரையாடல். பிப்ரவரி பதினேழில் நாடாளுமன்றில் சமர்ப்பிக்கப்படவுள்ள வரவு செலவு திட்டம். ஐக்கிய அரபு ராச்சியம் மற்றும் இலங்கைக்கிடையில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் பொருளாதாரத்தை வலுப்படுத்தும் எனவும் நம்பிக்கை. சென்னை யாழ்ப்பாண பலாலி விமான சேவைகளை அதிகரிக்க இண்டிகோ தீர்மானம். விமான போக்குவரத்தை விரிவாக்கும் நோக்கில் நகர்வு. களுத்துறை கொரணை கொரணுகொட முதலீட்டு ஊக்குவிப்பு வலயத்தில் தீ விபத்து. தீவிரமாக செயற்படும் கொரணை தீயணைப்பு படையினர். இனி தொடர்வது விரிவான செய்திகள். இலங்கையின் காற்றாலை மின்சாரம் தயாரிக்கும் திட்டத்தில் இருந்து விலகுவதாக இந்தியாவின் அதானி நிறுவனம் அறிவித்துள்ளது. ஸ்ரீலங்கா முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் ஆட்சியின் கீழ் மன்னார் மற்றும் பூநகரியில் நானூற்று எண்பத்தி நான்கு மெகாவாட்ஸ் காற்றாலை மின் உற்பத்தி நிலையங்களை முன்னெடுப்பதற்கான திட்டம் இந்தியாவின் அதானி குழுமத்துடன் கையெழுத்திடப்பட்டது. இந்த ஒப்பந்தத்தை மீளெடுக்க ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் அரசாங்கம் முடிவு செய்துள்ளதாக கடந்த காலங்களில் செய்திகள் வெளியாகியிருந்தன. அதே நேரம் இந்தியாவின் அதானி நிறுவனத்தின் காற்றாலை மின் திட்டம் தொடர்பான ஒப்பந்தத்தை செல்லுபடியற்றதாக்குமாறு உத்தரவிடக் கோரி அடிப்படை உரிமை மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டது. இவ்வாறானதொரு சூழ்நிலையில் இலங்கையின் காற்றாலை மின்சாரம் தயாரிக்கும் திட்டத்தில் இருந்து விலகுவதாக இந்தியாவின் அதானி நிறுவனம் அறிவித்துள்ளது. நானூற்றி நாற்பத்தி இரண்டு மில்லியன் டாலர் மதிப்பிலான காற்றாலை மின் உற்பத்தி திட்டங்களில் இருந்து விலகுவதாக அந்த நிறுவனம் கடிதம் ஒன்றின் மூலம் ஸ்ரீலங்கா அரசாங்கத்துக்கு அறிவித்துள்ளது. இலங்கையுடன் தொடர்ந்து ஈடுபாட்டுடன் உள்ளதாக குறிப்பிட்டுள்ள அதானி குழுமம் ஸ்ரீலங்கா அரசாங்கம் விரும்பினால் எதிர்கால கூட்டிணைவுக்கு தயாராகியுள்ளதாகவும் இலங்கையில் சமர்ப்பிக்கப்படவுள்ள வரவு செலவு திட்டம் தொடர்பான ஆரம்பகட்ட கலந்துரையாடல் இன்று இடம்பெற்றது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் எதிர்வரும் பிப்ரவரி பதினேழாம் தேதி நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட உள்ளது. இந்த நிலையில் குறித்த திட்டத்தை தயாரிப்பதற்கான இறுதிக்கட்டத்தின் பூர்வாங்க கலந்துரையாடல் ஒன்று இன்று பிற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்றது. குறித்த கலந்துரையாடலானது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நடைபெற்றது. குறித்த கலந்துரையாடலில் விவசாய, கால்நடை, காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் கே டி லால்காந்த, வர்த்தக வாணிப உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க, தொழில் அமைச்சர், பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர் கலாநிதி அனில் ஜெயந்த பெர்னாண்டோ, ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமாநாயக்க, நிதியமைச்சின் செயலாளர் மஹிந்த ஸ்ரீவர்த்தன மற்றும் அரசாங்க அதிகாரிகள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
ஐக்கிய அரபு ராச்சியம் மற்றும் இலங்கைக்கு இடையில் பொருளாதார முதலீட்டு தொடர்புகளை வலுவூட்டுவதற்கான ஊக்குவிப்பும் மற்றும் நெருங்கிய முதலீட்டு பாதுகாப்பு ஒப்பந்தமும் கைச்சாத்திடப்பட்டுள்ளது. இந்த ஒப்பந்தத்தில் ஐக்கிய அரபு ராச்சியத்தின் நிதி அலுவல்கள் ராஜாங்க அமைச்சர் முகமது பின் ஹாட் அல் குசைதி மற்றும் இலங்கை வெளிநாட்டு அலுவல்கள் அமைச்சர் விஜித கேரத் ஆகியோர் கையொப்பமிட்டனர். ஐக்கிய அரபு ராச்சியம் மற்றும் இலங்கைக்கு இடையிலான இருதரப்பு ஒப்பந்தம் உலக சந்தைகளில் முதலீட்டு வாய்ப்புகளை விரிவுபடுத்தவும் வெளிநாடுகளில் முதலீடுகளை பாதுகாப்பாக மேற்கொள்வதற்கும் சட்ட வரைவொன்றை வழங்கவுள்ளது. இந்த ஒப்பந்தம் உலக பொருளாதார கூட்டிணைவை வலுப்படுத்தும் அதேவேளை இலங்கைக்கான முதலீட்டு வாய்ப்புகளை தேடுவதற்கான வசதிகளையும் வழங்கவுள்ளது. இருதரப்பு பொருளாதார அபிவிருத்தி மற்றும் நிதி நிலைத்தன்மைக்கான முக்கியத்துவம் வலியுறுத்தப்படுவதுடன் ஐக்கிய அரபு ராச்சியம் மற்றும் இலங்கைக்கு இடையிலான உறவுகளை வலுப்படுத்துவதில் இரு நாடுகளும் கொண்டிருக்கும் அர்ப்பணிப்பும் பிரதிபலிக்கிறது. இலங்கைக்குள் வர்த்தக மற்றும் வணிக வேலை திட்டங்களை வலுப்படுத்துவதுடன் வெளிப்படைத்தன்மையான மற்றும் நிலையான முதலீட்டுச் சூழலை உருவாக்கவும் இதனூடாக எதிர்பார்க்கப்படுகிறது. வெளிநாட்டு நேரடி முதலீடுகளை ஊக்குவிப்பதற்கான இலங்கையின் அர்ப்பணிப்பையும் இந்த ஒப்பந்தம் வலியுறுத்துகின்றது. விஜயராம மாவட்டத்தில் உள்ள முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் உள்ள காவலர் பிரிவுக்கான நீர் விநியோகம் துண்டிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஊடக அறிக்கைகளின்படி ரூபாய் மூன்று லட்சம் நிலுவையில் உள்ள நீர் கட்டணத்தை செலுத்த தவறியதால் நீர் விநியோகம் துண்டிக்கப்பட்டுள்ள நிலையில் முன்னாள் ஜனாதிபதி வசிக்கும் பகுதிக்கான நீர் விநியோகம் பாதிக்கப்படவில்லை. முன்னாள் ஜனாதிபதியின் பிரதிநிதி ஒருவர் அந்த பகுதிக்கான நீர் கட்டணங்களை ஜனாதிபதி செயலகம் செலுத்துவதாக கூறியுள்ளார். சென்னையிலிருந்து யாழ்ப்பாணம் பலாலி வரை முன்னெடுக்கப்பட்டு வரும் விமான சேவைகளை அதிகரிப்பதற்கு இந்திய விமான நிறுவனமான இண்டிகோ தீர்மானித்துள்ளது. இண்டிகோ விமான நிறுவன அதிகாரிகளுக்கும் வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயனுக்கும் இடையில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே குறித்த இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளது. இண்டிகோ விமான நிறுவனம் சென்னைக்கும் யாழ்ப்பாணத்துக்கும் இடையில் ஐந்து நாட்களுக்கு ஒரு விமானத்தை இயக்கும் நிலையில் தற்போது எட்டப்பட்டுள்ள இணக்கப்பாடுகளின் பிரகாரம் எதிர்காலத்தில் மேலும் இரண்டு விமானங்களை இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இண்டிகோ நிறுவனம் எடுத்துள்ள இந்த தீர்மானம் யாழ்ப்பாண விமான நிலையத்தினூடாக விமான போக்குவரத்தை விரிவாக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. களுத்துறை கொரணை பொரளுகொட முதலீட்டு ஊக்குவிப்பு வலயத்தில் தீ விபத்தொன்று ஏற்பட்டுள்ளது. கருவாப்பட்டை சார்ந்த வாசனை திரவியங்களை உற்பத்தி செய்யும் தொழிற்சாலை ஒன்றில் இந்த தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. தீயை அணைப்பதற்கு மூன்று தீயணைப்பு வாகனங்கள் அனுப்பப்பட்டுள்ளதாக தீயணைப்பு படை தெரிவித்துள்ளது. கொரணை தீயணைப்பு படையினர் தீயை அணைக்க முயற்சியில் ஈடுபட்டுள்ளனர். ஸ்ரீலங்கா அச்சக திணைக்களத்தில் கடமையாற்றும் பாதுகாப்பு உத்தியோகத்தர் ஒருவர் ஊழியர்கள் சிலரை கத்திமுனையில் அச்சுறுத்திய சம்பவம் இன்று பதிவாகியுள்ளது. ஸ்ரீலங்கா அச்சக திணைக்களத்தில் கடமையாற்றும் ஊழியர்கள் சிலர் அலுவலக சிற்றுண்டிச்சாலையில் உணவு உண்பதற்கு மறுப்பு தெரிவித்து உணவு வாங்குவதற்காக அலுவலகத்தை விட்டு வெளியே செல்ல முயன்றுள்ளனர். இதன்போது அலுவலகத்தை விட்டு வெளியே சென்று உணவு வாங்குவதற்கு பாதுகாப்பு உத்தியோகத்தர் ஊழியர்களுக்கு மறுப்பு தெரிவித்துள்ளார். இதனால் பாதுகாப்பு உத்தியோகத்தர்களுக்கும் ஊழியர்களுக்கும் இடையில் தகராறு ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து பாதுகாப்பு உத்தியோகத்தர் கத்தியை காட்டி ஊழியர்களை மிரட்டியுள்ளார். குறித்த சம்பவம் தொடர்பில் பொருளை காவல்துறையினருக்கு தகவல் வழங்கப்பட்டதை தொடர்ந்து காவல்துறையினர் சென்று நிலைமையினை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துள்ளனர். இத்துடன் Lanka tamil newsஇன் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் நீங்கள் செய்திகளை அறிந்து கொள்ள தொடர்ந்தும் Lanka tamil newsஉடன் இணைந்து கொள்ளுங்கள்.